ஏமன் ஹவுத்தி ராணுவம் உருவாக்கியுள்ள புதிய ஹைபர்சோனிக் மிசைல் பத்து நிமிடத்தில் இஸ்ரேலை தாக்கும் வலிமை கொண்டது. மணிக்கு பத்தாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சீறிப்பாயும். முற்றிலும் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை ஏமன் ஹவுத்தி ராணுவம் வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளதாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த வெற்றியை தொடர்ந்து அந்த ஏவுகணையின் உற்பத்தியை ஏமன் ராணுவம் தீவிரப்படுத்தியுள்ளது. தற்போது காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் முப்பத்தோராயிரம் அப்பாவி பாலஸ்தீனியர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இஸ்ரேலின் இந்த தாக்குதல்களை நிறுத்தக் கோரி உலக நாடுகள் வலியுறுத்தும் நிலையில் அதனை இஸ்ரேல் நிராகரித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பல்கள் செங்கடல் வழியாக செல்லக்கூடாது என்று ஏமன் ஹவுத்தி படைகள் உத்தரவிட்டுள்ளன. மீறிச் சென்ற கப்பல்களை தாக்கி வருகின்றன. இதுவரை அறுபத்தோரு கப்பல்கள் ஏமன் தாக்குதல்களுக்கு ஆளாகியுள்ளன. அவ்வப்போது இஸ்ரேலின் ஈழத் துறைமுகத்தை குறிவைத்து ஏமன் படைகள் நெடுந்தொலைவு ஏவுகணைகளை வீசி வருகின்றன. இந்த ஏவுகணைகளை அமெரிக்க போர்க்கப்பல்களில் உள்ள அயன் டோம்கள் தடுத்து வருகின்றன. சில ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்கியும் உள்ளன. இந்நிலையில் மணிக்கு பத்தாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ஹைபர்சோனிக் மிசைல்களை ஏமன் ஏவுகணை பிரிவு உருவாக்கியுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஏமனிடையே உள்ள தொலைவு சுமாராக இரண்டாயிரம் மைல்களாகும். இந்த ஏவுகணை ஆறாயிரத்து இருநூறு மைல் வேகத்தில் செல்வதால் பத்து நிமிடத்தில் இஸ்ரேலை அடைந்துவிடும். இந்த ஏவுகணை திட எரிபொருளில் இயங்குகிறது. இதனால் ஒலியை விட இருபத்தைந்து மடங்கு அதிவேகத்தில் செல்கிறது. இந்த வகை ஏவுகணைகள் உலகில் உள்ள வல்லரசு நாடுகள் மற்றும் இராணுவ வல்லரசுகளிடம் மட்டுமே உள்ளது. இந்த வகை ஏவுகணைகளை தடுத்து நிறுத்தி தாக்குவது கடினம். வான் பாதுகாப்பு அமைப்பில் சற்று கோளாறு ஏற்பட்டாலும் இந்த வகை ஏவுகணைகள் இலக்கை தாக்கி பெரும் சேதத்தை ஏற்படுத்திவிடும். செங்கடலில் தங்களது பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் இஸ்ரேலை தாக்குவதற்காகவும் இந்த வகை ஏவுகணையை ஏமன் படை உருவாக்கியுள்ளதாக நம்பப்படுகிறது. இதனிடையே ரமலான் மாதத்தில் தங்களது தாக்குதல் பல மடங்கு அதிகமாக இருக்கும் என்று ஏமன் படைகள் அறிவித்துள்ளன.